விஜயோட jananayagan படத்தோட trailer வந்திருக்கு. ட்ரெய்லரை பார்த்தேன். பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டேன், இந்த பொங்கலுக்கு jananayagan ஒரு ஊத்திக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய்க்கும் அரசியல் படத்துக்கும் ஒத்து வராது. இது விஜயோட அரசியல் படங்களை பார்த்தவங்களுக்கு தெரியும். jananayagan படம் ஏன் பெருசாக வராது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, பாலையா நடித்த பகவந்த் கேசரி படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த படத்தோட மாசெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா புல்லரிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த படம். அந்த படம் நெட்டில் கிடக்கு, வேணும்னா போய் தேடி பாருங்கள். ஜீ தமிழ் அந்த இதுலேயே கூட கிடக்கு, ஆப்பில் கூட கிடக்கு. ஆனால் அந்த படத்தில் உள்ள மாஸ் சீன்கள் எல்லாம் இந்த படத்தில் இருக்குமான்னு கேட்டாச்சுனாங்கி, இவங்க இந்த மாசுன்னு சொல்லிட்டு அரசியல் டயலாக் எல்லாம் எல்லாம் உள்ளே கொண்டு வச்சுருக்காங்க போல இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் jananayagan ஓடும், ஆனால் நம்ம நினைக்கிற அளவு ஓடுமாங்கிறது தான் பெரிய டவுட்டு. படத்தில் இசை, ட்ரெய்லரில் இசையெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் நம்ம நினச்ச அந்த விஜயோட கடைசி படம் லெவலில் இந்த படம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக கம்மி. ஏன்னா trailer இதுக்கு முன்னாடி வந்த vijay படங்களோட trailer மாதிரி தெரியலை. என்னமோ கச்சாமுச்சா கச்சாமுச்சான்னு எடுத்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டில் ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் பகவந்த் கேசரி படத்தில் உள்ள சீன்களை காமிக்கிறாங்க, அதுக்கப்புறம் திடீர்னு அரசியலை காமிக்கிறாங்க, அப்புறம் அரசியல்வாதிகளை இவர் திருத்துறது மாதிரி காமிக்கிறாங்க. இவங்க எங்கே ஆரம்பித்து எங்கே போகிறாங்க புரியலை. படம் வந்தால் முழுசாக புரிஞ்சிடும். ஆனால் இந்த படம் பகவந்த் கேசரி படத்துக்கு ஈக்குவலாக வருமானு தெரில. இவங்க அந்த படத்துக்குள்ளே அரசியலை உள்ளே புகுத்தி ஏதோ பண்ணி வச்சுருக்காங்கன்னு மட்டும் இந்த ட்ரெய்லரை பார்த்தா புரியுது. நான் விஜய்க்கு எதிரானவன் கிடையாது. vijay படமும் வந்து ஓடணும், சிவகார்த்திகேயன் படமும் ஓடணும், எல்லார் படமும் ஓடணும். பட் ஒரு ரீமேக் படம்னு சொல்லும்போது அதை அப்படியே ரீமேக் எடுத்திருந்தால் கூட நல்லா ஓடி இருக்கும். அதில் கொஞ்சம் டைலாக்குகள் எல்லாம் விஜய்க்கு ஏற்ற மாதிரி மாஸ் சீன்கள் வச்சு எடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இவங்க இந்த பகவந்த் கேசரி படத்தை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ள அரசியலை பூத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவர் டா லாஸ்ட்டில் ஒரு டைலாக் பேசுவார், அரசியல் இதுக்கு கொள்ளையடிக்க வந்தீங்கன்னு சொல்லிட்டு. அதுலேருந்தே தெரியுது பாதி படத்துக்கு மேலே அரசியல் தான் இருக்குன்னு சொல்லிட்டு. பார்ப்போம் எப் எப்படின்னு. எனக்கு என்னமோ பிடிக்கலை. பொங்கல் வரைக்கும் ஐ ஆம் வெயிட்டிங்.